உலக பிரசித்தி பெற்ற காரைக்கால் அம்மையார் ஆலய கும்பாபிஷேகம் வருகின்ற நான்காம் தேதி நடைபெறுகிறது. காரைக்கால் மாவட்டம் பாரதியார் சாலையில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற காரைக்கால் அம்மையார் ஆலய கும்பாபிஷேகம் நடத்துவதற்காக பாலாலயம் செய்யப்பட்டு திருப்பணிகள் நடைபெற்று வருகிறது. விழாவின் தொடக்கமாக நூற்றி பதினைந்து கிலோ எடை வெள்ளியினை கொண்டு ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் செய்யப்பட்ட வெள்ளித்தேர் வெள்ளோட்டம் நடைபெற்றது. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் பெண் நாயன்மாரும் சிவபெருமானால் அம்மையே என்று அழைக்கப்பட்ட உலக பிரசித்தி பெற்ற அம்மையார் ஆலயத்தில் வருகின்ற நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. கும்பாபிஷேக பணிகளையொட்டி மாவட்ட நிர்வாகம் சார்பில் முன்னேற்பாட்டு பணிகளும் நடைபெற்று வருகிறது. மாங்கனி திருவிழாவிற்கு சிறப்பு பெற்ற இந்த ஆலயத்தின் கும்பாபிஷேகத்தினையொட்டி பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பக்தர்கள் வருவார்கள் என்பதால் அங்கு தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் குடிநீர் உள்ளிட்ட அனைத்து அடிப்படை வசதிகளையும் புதுவை அரசு சார்பில் செய்து வருகிறார்கள்.
காவாய் கனகத்திரளே போற்றி. எல்லாம் வல்ல.
நோரு உள்ள நோருங்கண்ணா. அண்ணா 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 இருங்கண்ணா, என்ன தெரியல யாரும். அண்ணா இங்க பாருங்க அண்ணா.
கால் பத்திரம் கால் பத்திரம்.